ஹாய் காய்ஸ், நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா தீபாவளி பொங்கல்லாம் முடிஞ்சிச்சுல, அதனால தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சாரீஸ் தான். டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் முடிய இருக்கும். இந்த மாதிரி ஹேங்கெல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இந்த சாரியில் என்ன வருதுனாக்கு நம்ம வந்து ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்திக்கலாம். அவ்வளோவா ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது. டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் முடிய போட்டிருக்காங்க. ஆனால் எடுத்து பார்த்தீங்கன்னா two hundred, two hundred thirty, two hundred twenty அந்த ரேஞ்சில் இருக்குங்க. சாரி கலெக்ஷன் நிறையா நாங்கள் வாங்கிட்டுருக்கோம் அப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கிரேப் சாரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சும்மா அப்படியே கட்டிட்டு போகிறதுக்கு டக்குன்னு எடுத்து கட்டிட்டு போனோம்னா இந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். பின் பின்னு மட்டும் குத்திட்டு மடிப்பு வைக்க தேவையில்ல. அந்த மாதிரி கலர்ஸ். அதான் டார்க் கலர்ஸ் வருது ஃபுல்லாக. ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தேர்ட்டியாக தெரியாது. வெளியே போயிட்டு வந்தாலும் லைட்டு கலர்னு தெரியும். இது வந்து டார்க்காக இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா துணியும் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் முடிய போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் இருக்குது சாரி எல்லாம். இது எல்லாமே கிரேப் சாரி தான். நீங்கள் ஒரு தடவை சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்தெந்த கலெக்ஷனுக்கு தெரிஞ்சு போகும். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்துன்னு சொல்லலாம். இவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. என் ஹஸ்பண்ட் எடுத்து கட்டும் இதில் பாருங்கள், ஆணை போட்டிருக்கோம், காக்கா மாதிரி போட்டிருப்பாங்க, குருவி மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இப்போ பார்த்துட்டு இருக்குது. இந்த மாதிரில எடுத்து உள்ளே போட்டு விட்ருக்காங்க. இப்போ இது வந்து விலை அதிகமாக போட்டுருந்துச்சான். அது சொன்ன மாதிரி இது ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் முடியும் இருக்குல்ல, அதனால் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லாயிருக்கும். ஃப்ளோட்டி மட்டும் பின் குத்தி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு நம்ம நின்றுட்டு இந்த ரீல்ஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி சரிக்கெலாம் ஃப்ளோட்டி மட்டும் நம்ம நின்றுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. கண்டிப்பாக வியூவர்ஸ் பிடிச்ச மாதிரி இருக்கும். குட்டீஸ் கலெக்ஷன்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ளே இருக்க மாதிரி கேட்டிருந்தீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாரி நிறையா போட்டிருக்குங்க பாருங்கள். இந்த குட்டீஸுக்கான வீடியோ இதில் கொஞ்சமாக சின்னதாக போட்டு ஒரு நான் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க, குட்டீஸுக்கான ட்ரெஸ் போடுங்க போடுங்கன்னு சொல்லி. அதை செப்பரேட்டாக போட முடியாது, நம்ம இது கூட இன்க்ளூட் பண்ணி போட்டு விட்ருவோம் வியூவர்ஸ்க்காண்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது குட்டீஸுக்கான பட்டு பாவாடை சட்டை தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸு ஸ்டிச் பண்ணி ரெடிமேடாகவே இருக்குது. வர்ற சாட்டர்டே சண்டே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸு சைஸ் எல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இங்கே இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கோடு வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனியோடது. இது ஃபைவ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஹண்ட்ரட். இப்போ பார்க்குற எல்லோ கலர் வந்து ஃபோர் நைன்ட்டி டூ. சாரீ வந்து பார்த்திங்கன்னா பிளெயினாக இருக்கும், வெல்வெட் மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் ப்ளவுஸ் மட்டும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த பார்க்குற எல்லோ வந்து ஃபைவ் டுவெண்ட்டி.
பார்த்தா உங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் கம்பெனி இது. நல்லா ஜிப் லாக் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ராவல் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பேக்கிங்கோடு இருக்குது. இப்போ பார்க்குறது ஒர்க் வச்ச சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேன்சி சாரீ. இது சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ். இது எல்லாம் மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கலெக்ஷன் தான். மேலே ஃபுல்லாக பூரா பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ கலெக்ஷன் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் ஹேங்கரில் போட்டிருப்பாங்க, மேங்களையும் தொங்க விட்ருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் நைன்ட்டி டூ தான். இந்த க்ரீன் கலர் அந்த இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் தொங்க விட்ருக்காங்க. அது ஃபுல்லாக அந்த மாதிரி கலெக்ஷன் தான். ஃபுல்லாக பார்த்துங்க ஷாப் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இங்கே தான் ஆர்ட் சில்க்கு, சாஃப்ட் சில்க்கு இது எல்லாமே இருக்கும். இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க் சாரீ தான். ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. ஆனால் அது எப்பயும் சொல்கிறேன், பார்த்தா பூனை சாரீ மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ கொஞ்சம் ரொம்ப லைட்டாக இருக்கும் சாரீ பார்த்தீங்கன்னா. ஆனால் ஃபுல்லாக ஒர்க் வச்சுருக்கும். பார்த்தீங்கன்னா grey with black, blue, yellow, orange, green, maroon colour, coffee colour, chocolate colour, Fanta colour, என்ன கலர் எல்லாமே இருக்கும். எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் அந்த ரேஞ்சு தான். இதே தான் மேலே தொங்க விட்ருக்காங்க. அது கொஞ்சம் தனி ரேட்டு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு பட்ஜெட்டில் வர நம்ம ரேட்டை பார்த்து வாங்கிக்கிற வேண்டியதுதான். இந்த அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன சாரீ வேணுமோ நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ் தான். இதெல்லாம் மல்டி கலரில் இருக்குது பாருங்கள். எனி கலர் ப்ளவுஸ் நீங்கள் போட்டு கட்டிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் அப்படி தான் பார்த்தீங்களா, அழகாக பாசி மாதிரி இருக்குது பார்த்தீங்க. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் சீக்வன்ஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா சித்தார குமிழ் குமிழாக வச்சுருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜிம்முக்கு ஜிம்மு ஜி ஜம்கி ஜிம்முக்கு நான் சொல்லுவோம், அதில் ஒட்டாது, நீட்டாக இருக்குது. இந்த சாரி பார்த்தீங்களா, நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தோம்ல, அதை கொண்டு வந்து இங்கே யாரோ எடுத்து போட்டு போயிட்டாங்க. இப்படி தான் எடுத்து போட்டு போயிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து வீடியோ கண்டினியூ எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரியும் சாரி இங்கே எங்கே சேஞ்சாக அதுக்கு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரேட்டும் சேஞ்சஸ் இருக்கும். அங்கே போட்டதுக்காட்டில் வேறு ரேட் இருக்குது. க சாரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஸ்லிம்மாக காட்டும். இந்த சாரிலாம் கட்டிங்கன்னா நல்லா ஸ்லிம்மாக காட்டும். நைட் டைம் இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ண போகிறீங்கன்னா கட்டிட்டு போகலாம், ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து எப்பயும் இங்கே எடுக்கிற சாரி எல்லாமே நான் கட்டி காட்டிடுவேன். வியூவர்ஸ் தெரியும் எங்கே வீடியோ எடுக்கிறதுல போட்டு இந்த இந்த சாரி எடுக்கிறேன்னு. நெக்ஸ்ட்டு வந்து கட்டி வேறு காட்டிடுறேன். எப்பயும் சொல்ல தான் கலர் பேட் ஆகாது, சாரி சுருங்காது. அண்ட் வித் ப்ளவுஸோடய பாருங்கள், என் சைஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடய ஸ்டிச் பண்ணிடுவேன். சொல்லுவாங்க ஒருத்தர் ஹைட் இருக்காது சாரி, ரேட்டு கம்மியாக இருந்தால் குவாலிட்டி இருக்காது, இல்லாட்டி ப்ளவுஸ் வர சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம இத்தனை வருஷமாக எடுத்து வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கே தெரியும். பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். நிறையா ஆஃப் கேமராலாம் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க கரெக்டாக இருக்குண்டு. இந்த இப்போ உங்க பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த பார்த்தா டிசைன் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா லைட்டு க்ரீனில் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் வரும் சாரியும் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி தான். எல்லாமே ஃபுல்லாக பூ போட்டிருக்கும், இல்லை டைமண்ட் போட்டிருக்கும், இல்லை ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் தான் உங்களுக்கு இங்கே இருக்கும். கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாரி விரும்பி கட்டுறவங்க நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தா டோலா சில்க் சாரி தான். மேலேயும் தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே டோலா சில்க் சாரி. இதில் ரொம்ப பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸ் வரும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேயே இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும். மல்டி கலர் கலெக்ஷனில் வரும். உங்கள்கிட்ட இது மாதிரி வேறு ஏதாவது ப்ளவுஸ் இருந்தால் கூட இந்த நீங்கள் சாரி கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது எல்லாமே டோலா சில்க் தான். பேர் பார்த்தா கிருஷ்ணான்னு போட்டுக்க சொன்னேன். அது கம்பெனியோட நேம் க கம்பெனியோட நேம் சொன்னாங்க. Five nought three, five hundred eighty three, four hundred three அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஃபோர் டுவெண்ட்டி எயிட் சொல்லிட்டு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆயிரும் இந்த டோலா சில்க் சாரி. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிரே, பிளாக்கு இதெல்லாம் வரும். ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா அவங்க கீழே போட்டுக்க ஒரு ரேட் போட்டிருப்பாங்க பாருங்கள். தௌசண்ட்க்கு மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நம்மளுக்கு வந்து தௌசண்ட்க்கு மேலே போட்டிருந்தாங்க செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இந்த மாதிரி சாரி வாங்கிட்டு இருக்காம ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கனாக்கு கீழே இருக்க ரேட்டை பார்த்துட்டு இந்த தௌசண்ட் செவன் நைன்ட்டி நைன் போட்டு நைன்ட்டி ஃபோர் போட்டுருக்குல்ல, அந்த மாதிரி கீழே இருக்க ரேட்டை பார்த்துட்டாங்க. உள்ளே வந்து நாங்கள் வாங்குவோம் பார்த்தீங்களா ஃபேன்சி சாரி கட்டன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி தான் கீழே இருக்க ரேட்டை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு ஃபைவ் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கேட்டோன்னா, இல்லைக்கா அந்த மேலே போட்டிருக்காங்களா அந்த ரேட்டு தான் சொன்னோம். ஐயோ அப்படியே சொல்லிட்டு ஒரு டென் சாரீஸ் எடுக்கலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு, அம்மா பத்து சேலை எடுத்துகிட்டு வாம்மா போம்மா, விலை கம்மிம்மா, கீழே போட்டுக்கிறத பார்த்து எடுத்துட்டோம்மா, மேலே போட்டுக்கிறத பார்க்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தெரியாமல் நீங்களும் அதை மிஸ்டேக் பண்ணுறீங்க. மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதான் ரேட்டு. நிறைய பேர் தெரியாமல் கீழே போட்டுருக்க ரேட்டை பார்த்து எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க. என்னடா வீடியோவில் இவ்வளோ கம்மியாக சொல்கிறாங்க, இங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்கு. அதனால தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், எனக்கு தெரியாமல் அந்த மாதிரி எடுத்துடாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சாரி கலெக்ஷனாக பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறது தான், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.